நண்பர்களுக்கு வணக்கம். இந்த சீசனை கொஞ்சம் பெரிய அளவில் தொடங்க இருக்க நண்பர்களுக்கு ஒவ்வொரு செடிகளையும் எத்தனை வச்சா நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் பறிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு மாதிரி. சில செடிகள் காய்க்க தொடங்குனதுலேருந்து தொடர்ந்து 2-3 மாதத்துக்கு விளைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சில செடிகள் மொத்தமாக ஒரே மாதத்தில் காய்ச்சிட்டு அப்படியே நின்றோம். இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒரு சீசனை எப்படி திட்டமிடலாம் அப்படின்னு ஒரு வீடியோ. என்கிட்ட ஒரு 20 பை இருக்குது. அதுக்கு எந்த மாதிரி செடிகளை திட்டமிட்டால் நல்லா விளைச்சல் எடுத்த மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். 40 பை இருக்குது அப்படின்னா எப்படி திட்டமிடலாங்கிற விவரங்களை பார்க்கலாம். ஒரு 3 இல்லைனா 4 பேர் இருக்க ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குடும்பத்தோட காய்கறி தேவைக்கு தக்காளி எத்தனை வச்சா சரியாக இருக்கும், கத்திரி எத்தனை வைக்கலாம், வெண்டைக்கான எத்தனை செடிகள் வைக்கலாம் அப்படிங்கிறத விவரமாக பார்க்கலாம். மாடி தோட்டத்துக்கு நான் பொதுவாக பரிந்துரைக்கிற பைகள் பார்த்தோம் அப்படின்னா காய்கறி செடிகளுக்கு 1.25 அடி அகலம், 1 அடி உயரம் இந்த பை சரியாக இருக்கும். இதில் பொதுவாக எல்லா செடிகளுமே 2 செடிகள் வைக்கலாம். கீரைக்கு அப்படின்னா 1.5 அடி அகலம், 3/4 அடி உயரம் உள்ள பை எல்லா கீரைகளுக்குமே சரியாக இருக்கும். கொடிகளுக்கு 1.5 அடி அகலம், 1 அடி உயரம் உள்ள பை சரியாக இருக்கும். இந்த பைகளை கணக்கில் வச்சு செடிகளோட எண்ணிக்கை, பைகளோட எண்ணிக்கையை சொல்கிறேன். முதல்ல தக்காளி. இதை போடாமல் வீட்டில் எந்த சமையலுமே நடக்காது. அதனால் இதை முதல்ல எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு 10 செடிகள் வைக்கலாம். 5 பைகள் தேவைப்படும். தக்காளியில் ஒரு பிரச்சனை, ரொம்ப நாள் தொடர்ந்து நமக்கு விளைச்சல் கொடுக்காது. மொத்தமாக காய்ச்சி ஒரே மாதத்தில் விளைச்சல் முடிஞ்சிடும். அதனால் தொடர்ந்து தக்காளி வேணும் அப்படின்னா நம்ம 2 செட் பைகளை வச்சுக்கலாம். அதாவது மொத்தம் 10 பைகளை எடுத்துக்கலாம். அதில் 5 பைகளில் முதல்ல செடி வைக்கலாம். அந்த செடிகள் சரியாக காய்க்க தொடங்கும்போது அடுத்த 5 பைகளில் புதுசாக 10 செடிகளை நடணும். இப்படி செய்யும்போது ஓரளவுக்கு தொடர்ந்து நமக்கு தக்காளியில் விளைச்சல் கிடச்சிக்கிட்டு இருக்கும். அடுத்ததாக கத்திரி ஒரு 6 செடிகள் வைக்கலாம். 3 பைகள் தேவைப்படும். கத்திரியை பொறுத்து மட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு கத்திரிக்காய் பயன்படுத்துவீங்கிறத பொறுத்து பார்த்துக்கிடுங்க. சிலர் ரொம்ப குறைவாக தான் பயன்படுத்துவாங்க, சிலர் பொரியல் வைக்க கூட பயன்படுத்துவாங்க. உங்கள் பயன்பாட்டை பொறுத்து முடிவு செஞ்சுக்கோங்க. குறைவான அளவு தான் பயன்படுத்துவீங்க, வெறும் சாம்பாருக்குள்ளே போடுற அளவுக்கு தான் பயன்படுத்தும் அப்படின்னா 2 பைகளில் ஒரு 4 செடி வச்சா போதும். கூட்டு வைக்க கூட பயன்படுத்துவீங்க அப்படின்னா 4 பைகளில் ஒரு 8 செடி வச்சா சரியாக இருக்கும். கத்திரி தக்காளி மாதிரி இல்லாமல் நீண்ட நாள் விளைச்சல் கொடுக்கும். குறைஞ்சது 2 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் நமக்கு விளைச்சல் கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம திட்டமிட்டுக்கலாம். அடுத்தது மிளகா 2 பையில் ஒரு 4 செடி வச்சா போதுமானதாக இருக்கும். நான் ரொம்ப காரசாரமான ஆள், சாப்பிடும்போது சைட் டிஷ்ஷாக ஒரு 4 மிளகாவை நறுக்குன்னு கடிச்சா தான் சோறு இறங்கும் அப்படின்னா கூட 2 செடி வச்சுக்கோங்க. மிளகாவும் தொடர்ந்து 2-3 மாதம் வரைக்கும் விளைச்சல் கொடுக்கும். முள்ளங்கியை எல்லா சீசன்லேயும் பட்டியலில் வச்சுக்கலாம். ரொம்ப எளிதாக வரும், நல்ல விளைச்சல் எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். முள்ளங்கி வளர்க்குறதுக்கு காய்கறி வளர்க்குற பையில் ஒரு 5 செடிங்கிற கணக்கில் 2 பைகளில் வைக்கலாம். முள்ளங்கின்னதும் சென்னை MIT தான் ஞாபகம் வருது. முத முதல்ல கிராமத்துலேருந்து சென்னைக்கு படிக்க MITயில் சேர்ந்த சமயம். எங்கள் ஊர்லலாம் பொங்கல் அப்படின்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கலுங்கிறது தைப்பொங்கலோட வைக்கிறதோட சரி. சென்னைக்கு வந்து MITயில் படிக்கும்போது தான் மெஸ்ஸில் காலையிலே சாப்பிட போனால் பொங்கல் அப்படின்னு ஒரு ஐட்டம் கொண்டு வந்து வைப்பாங்க. வாழ்க்கையில் அப்படி ஒரு பொங்கலெல்லாம் பார்த்ததே கிடையாது. கூடவே முள்ளங்கி சாம்பார்னு ஒன்று வைப்பாங்க. கிராமத்துலலாம் அப்போ முள்ளங்கின்னு ஒன்று கிடையாது. அதோட வாசமே மெஸ்ஸிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஹாஸ்டலுக்கே வந்து இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார்னு சொல்லும். அதோட வாசமே தொடக்கத்தில் பிடிக்காது.
முள்ளங்கி சாம்பார்னு வைக்கிற அன்னைக்கெல்லாம் வெறும் ரசம் தயிரை வச்சே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்த ஒரு காலங்கள். இப்போ முள்ளங்கி பழகிட்டு அப்புறம் உடம்புக்கு நல்லதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா நமக்கு எல்லாமே பிடிக்க ஆரம்பிச்சிருதே. வெண்டை, கொத்தவரை, அவரை, காராமணி, பீன்ஸ் இந்த மாதிரி பொரியல் செய்கிற காய்கறிகளில் வெண்டைக்காய் எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரு காய்கறி. 1-2 வெண்டை செடியெல்லாம் வச்சா பத்தாது. வெண்டை ஒன்று ஒன்றா தான் காய்க்கும். ஒரு நாளைக்கு ஒரு செடியிலேருந்து ஒரு காய் தான் கிடைக்கும். அதனால் ஒரு 5 பைகளில் 10 செடிகளாவது வைக்கணும். வெண்டைக்கு அப்புறம் கொத்தவரை, அவரை, காராமணி இப்படி எல்லாத்தையும் போடாமல் நமக்கு என்ன பிடிக்கும், நம்ம வீட்டு குட்டீஸ் என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு யோசித்து அதை நிறையா வளர்க்கலாம். உதாரணமாக கொத்தவரை பிடிக்காது, ஆனால் காராமணி பொரியல் வச்சா நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா கொத்தவரையை விட்டுட்டு காராமணி வைங்க. இல்லை கொத்தவரை தான் பிடிக்கும் அப்படின்னா கொத்தவரை வைங்க. ஒன்று ஒன்றுலேயே 10 செடிகளாவது தேவைப்படும். 5 பைகளில் 2 செடிகள் வீதம் 10 செடிகள் வைக்கணும். எல்லாத்தையும் வளர்க்குற அளவுக்கு பைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வளர்க்கலாம். காராமணி கொடியா செடியா, ஏன் கொடியை இதில் சேர்த்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். செடி காராமணின்னு கொடுக்குறாங்க, ஆனால் அது கொடியாக தான் போகுது. செடி காராமணின்னு ஒன்று இருக்குதானே தெரியலை. காராமணியை கொடியாக வளர்க்குறத விட செடியாகவே வளர்க்கலாம். அது ரொம்ப எளிது, விளைச்சலும் நல்லாயிருக்கும். அதை எப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். என்கிட்ட கொஞ்சம் பைகள் தான் இருக்குது. வெண்டை வளர்க்கலாமா காராமணி வளர்க்கலாமா அப்படின்னா நான் காராமணி தான் வளர்க்க சொல்லுவேன். காரணம், வெண்டையை முழு வளர்ச்சியோடு வளர்க்குறது கொஞ்சம் சவாலான விஷயம். 2-3 அடி உயரம் வளர்ந்து ஒரு 10 காய் கொடுக்கும். வெண்டை அப்படின்னா ஒரு 6 அடி 7 அடி வரைக்கும் வளரும். அப்படி பைகளில் ஒரு வளர்ச்சியை கொண்டு வர்றது தொடக்கத்தில் சவாலாக இருக்கும். காராமணியில் அஸ்வினி நிறைய வந்தாலும் கட்டுப்படுத்துறது எளிது தான். விளைச்சலும் நல்லா இருக்கும். எனவே பைகள் குறைவாக இருந்துச்சுன்னா வெண்டையை விட காராமணி வளர்க்கலாம். ஜம்முன்னு ஒரு விளைச்சலை வீட்டில் இருக்கவங்களுக்கு காட்டின மாதிரி இருக்கும். பீட்ரூட், நூல்கோல், டர்னிப் இதெல்லாமே கூடுதலாக இருக்க பைகளுக்கு ஏற்ற மாதிரி வளர்த்துக்கிடலாம். பீட்ரூட் கீரை வளர்க்குற பை சொன்னேன் இல்லையா, அதில் ஒவ்வொன்றுலையும் 5 இல்லைன்னா 6 செடி வீதம் ஒரு 2 பையில் போட்டு விடலாம். டர்னிப் அப்படின்னா 3 செடிகள் அதே அளவு கீரை பையில் வளர்க்கலாம். நூல்கோல்னால் கீரை வளர்க்குற பையில் ஒன்று ஒன்றுல 2 செடி தான் வளர்க்க முடியும். உங்கள்கிட்ட இருக்க பைகளோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி 3லேருந்து 5 பைகளில் நூல்கோல் போட்டு விடலாம். பீட்ரூட், நூல்கோல், டர்னிப் எல்லாமே ஒரு செடிக்கு ஒரு காய் தான் விளைச்சல் கொடுக்கும். குடமிளகா வளர்க்குறீங்க அப்படின்னா பைகள் நிறையா இருந்தால் நிறையா போட்டு விடலாம். மிளகா செடி மாதிரி பைக்கு 2 அப்படின்னு 3லேருந்து ஒரு 5 பைகள் வரைக்கும் நம்ம ஒவ்வொரு சீசனுக்கும் போட்டு விடலாம். பேபிகார்ன், ஸ்வீட் கார்ன் எல்லாமே நம்ம ஆசைக்கு எவ்வளோ பைகள் முடியுமோ அவ்வளோ பைகள் போட்டு விடலாம். காய்கறி வளர்க்குற பையில் 2 செடிகள் ஒவ்வொரு பையிலையும் வைக்கலாம். வெங்காயத்தை பொறுத்த மட்டும் நம்ம சமையலுக்கு அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு காய்கறி. வெங்காயம் எல்லாம் தேவையான அளவுக்கு விளைவிக்கணும் அப்படின்லாம் திட்டமிட முடியாது. காரணம், வெங்காயம் ஒரு நீண்ட கால பயிர். விளைச்சல் எடுக்கவே 4 இல்லைன்னா 5 மாதங்கள் ஆயிரும். தவிர நம்ம வாரத்துக்கு கிலோ கணக்கில் பயன்படுத்துவோம். அதனால் பெரிய அளவுலலாம் யோசித்து நம்ம பயனுக்கு தொடர்ச்சியாக விளைச்சல் எடுக்கணும் அப்படின்லாம் திட்டமிட முடியாது. சீசன் விளைச்சலோட வெங்காயத்தை வளர்த்து ஒரு விளைச்சல் எடுத்தோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். கீரை வளர்க்குற பையில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே ஒன்று ஒன்றுலையும் 2 இல்லைன்னா 3 பையில் போட்டு விடலாம். ஒவ்வொரு பையிலையும் 10 செடிகள் வரைக்கும் வச்சு விடலாம்.
கீரைகள் அப்படின்னா ஒரு 20க்கு மேலான வகைகள் இருக்குது. அரைக்கீரை, சிறுகீரை தொடங்கி காசனி கீரை, சுக்கா கீரை அப்படின்னு பட்டியல் ரொம்பவே பெருசு. அதில் நம்ம எந்த கீரையை ரொம்ப விரும்பி சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்து அதை முக்கியமாக எடுத்துக்கிடலாம். கீரைக்குன்னு ஒரு 10 கீரை வளர்க்குற பை எடுத்துக்கலாம். ஆனால் மொத்தமாக ஒரே நாளில் 10 பையும் 10 விதமான கீரைகளை விதைக்கக்கூடாது. கீரைகள் பொதுவாக 4 வாரத்திலே பறிக்கிற அளவுக்கு வந்துடும். மொத்தமாக 10 பைகளும் அறுவடைக்கு ஒரே வாரத்தில் ரெடியாக நிற்கும். அப்புறம் இந்த வாரம் கீரைகள் வாரம். வரும் திங்கள் அன்று பருப்பு கீரை சாம்பார், அரைக்கீரை பொரியல். வரும் செவ்வாய் தண்டங்கீரை சாம்பார், கீரை கூட்டு பொரியல். புதன்கிழமை நம்ம பரம்பரையிலே முதன்முறையாக காசினி கீரை பொரியல் இப்படின்னு எல்லாரையும் வீட்டில் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. 10 பைகள் எடுத்தோம் அப்படின்னா முதல்ல ஒரு 3 பைகளில் மட்டும் கீரையை போட்டுட்டு ஒரு வாரம் கழித்து மற்ற 3 பைகள், அதுக்கு அடுத்த வாரம் மற்ற 3 பைகள் இப்படி விதைக்கணும். ஒவ்வொரு கீரையும் ஒரு பையில் போட்டால் போதும். நிறைய கீரை பயன்படுத்துவீங்க அப்படின்னா 2 2 பைகளில் போட்டு விடலாம். அதுக்கேற்ற மாதிரி பைகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு முறை விளைச்சல் எடுத்த உடனே அந்த பையை மறுபடி தயார் செஞ்சு வேற ஒரு கீரையை அதில் விதைச்சி விடலாம். இப்படி செஞ்சால் சீசன் முழுக்க நமக்கு கீரைகள் கிடைக்கும். இந்த 10 பைகள் தவிர புதினா, கொத்தமல்லிகை அப்படின்னு தனியாக 2 2 பைகள் நம்ம விதைச்சி விடலாம். கொடிகளை பொறுத்த மட்டும் பந்தல் ஏரியா எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம எதை வளர்க்குறதுங்கிறத முடிவு பண்ணணும். டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் மாதிரி ஒரே கொடியில் இருக்கிற அத்தனை பந்தல் காய்கறிகளை விட்டு கூட்டமாக்கி விட்டுறாதீங்க. அப்புறம் எது வளருது எது பூக்குதுன்னு ஒரே குழப்பமாயிரும். கொடிகள் அப்படின்னா ஒரு பைக்கு ஒரு கொடி தான் வைக்கணும். பைகள் நிறையா இருக்குது அப்படின்னா பொதுவாக 2 2 பைகளில் ஒவ்வொரு வகை கொடியும் போட்டு விடுறது நல்லது. அதாவது பாகல் 2 பையில், புடலை 2 பையில் இப்படி போடும்போது ஏதாவது ஒரு கொடி சொதப்பினாலும் இன்னொன்று விளைச்சல் கொடுக்கும். பந்தல் காய்கறி மாதிரி தர்பூசணி, முலாம்பழம், வெள்ளரியும் இதே மாதிரி தான். இவைகளை கொடியில் விடுறதை விட தரையில் விட்டு வளர்க்குறது தான் சிறந்தது. தரையில் இடம் இல்லை அப்படின்னா கொடியில் விடலாம். இருக்கிற இடத்த பொறுத்து 1 இல்லைன்னா 2 பைகளில் போட்டு விடலாம். கேரட், காலிஃப்ளவர், கோஸ் இந்த சீசனில் நம்ம விதைக்க போகிறதில்ல, இருந்தாலும் அதையும் சொல்லிடுறேன். கோஸ், காலிஃப்ளவர், கேரட் எல்லாமே நம்ம ஆசைக்கு வளர்க்குற ஒரு செடிகள். வருஷம் முழுக்க தேவைக்கு விளைச்சல் எடுக்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு சீசனுக்கு ஒரு 3 இல்லைன்னா 4 கோஸ், காலிஃப்ளவர் எடுத்தாலே போதும். நிறைய பைகள் இருக்குது அப்படின்னா கோஸ், காலிஃப்ளவர் ஒன்று ஒன்றும் 5 5 பைகளில் போட்டு விடலாம். கேரட் அப்படின்னா ஒரு 2 பைகளில் விதைக்கலாம். ஒவ்வொரு பையிலையும் 10லேருந்து 12 வரைக்கும் கேரட் செடி வைக்கலாம். இது எல்லாமே காய்கறி செடிகளை வளர்க்குற அந்த 1.25 அடி பையை வச்சு சொல்கிறேன். ஒவ்வொரு சீசன் தொடங்கும் போதும் ரொம்ப முக்கியமாக காய்கறி வளர்க்குற பை 2ல் செண்டு, ஜினியா மாதிரி பூச்செடிகளை சீசன் தொடக்கத்திலே போட்டு விடுங்க. பைக்கு 2 செடிகள் வைக்கலாம். இந்த பூக்கள் நம்ம தோட்டத்துக்கு தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகளை கொண்டு வரும். அதனால் நல்ல விளைச்சலுக்கு உதவும். இதெல்லாம் தவிர இன்னொரு ஏரியா இருக்குது. அது கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சீனி கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகள். இதில் கருணக்கிழங்கு மட்டும் நான் வழக்கமாக வளர்ப்பேன். அதை பற்றி ஒரு வீடியோ கொடுக்குறேன், அப்போ விவரமாக பேசலாம் அதை பற்றி. இதை தொகுத்து சொல்லணும் அப்படின்னா குறைஞ்ச அளவு பைகள் தான் இருக்குது. இருந்தாலும் திருப்திகரமாக ஒரு விளைச்சல் பார்க்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 20 பைகள் வேணும். அதில் இந்த மாதிரி திட்டமிட்டுக்கிட்டோம் அப்படின்னா திருப்திகரமாக ஒரு விளைச்சல் எடுத்த மாதிரி இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பெருசாக 40 பைகள் இருக்குது அப்படின்னா இந்த திட்டப்படி செய்யலாம். இதுக்கு மேலே 50 பைகள் 100 பைகள் அப்படின்னு ஒரு பெரிய தோட்டம் அப்படின்னா எல்லா காய்கறிகளையும் கீரைகளையும் சேர்த்துக்கிடலாம். இந்த சீசனுக்கு என்னென்ன விதைகள் விதைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். போன சீசனில் உள்ள மண் கலவையை எப்படி செறிவூட்டி ரெடி பண்ணுறதுங்கிறதையும் பார்த்தோம். இப்போ இருக்கிற பைகளை வச்சு எப்படி திட்டமிடலாம்னு பார்த்தாச்சு. அடுத்தது இப்போவே மண் கலவையை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. விதைகள் வேணும்னா வாங்கிக்கோங்க. தை 1ஆம் தேதி சீசனை எல்லோரும் ஒன்றா ஆரம்பிக்கலாம். இந்த சீசனுக்கு எல்லா விதைகளும் நேற்று தான் புதுசாக ஒரு இடத்துலேருந்து வாங்கியிருக்கேன். நாட்டு விதைகள் தான். அதை பற்றி விவரமாக நாளைக்கு சொல்கிறேன். மாடித்தோட்டம் பற்றிய மேலும் வீடியோக்களுக்கு என்னுடைய Thottam Siva சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.